தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு eight nine two double five three seven eight six two.
நேற்று விஜய் வரான்னு சொல்லிட்டு அந்த பெரிய பிள்ளை வந்து ஆர்வமாக இருக்கும் விஜய் மேலே. சரின்னு வேடிக்கை பார்க்க போகலான்னு போனாங்க. கூட்ட நெரிசலில் போய் சிக்கி மூச்சு திணறி இப்படி ஆயிட்டாங்க. குழந்தைங்க தவறிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க.
இத்தனை பேர் இருக்க இல்லை, அந்த ரெண்டு பேர் இல்லையே.
மீட்டிங் பார்க்கறதுக்கு போயிட்டு நைட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வந்து பார்க்க வெளியே வரப்போ அவங்க அம்மாவுக்கு மூச்சு லோ லோ ப்ரெஷர் இருக்கவும் மூச்சு திணறல் ஆயிருக்கு. சரின்ட்டு வெளியே வந்து பார்க்குற குழந்தைய காணோம். சரின்ட்டு அங்கே எல்லாம் குழந்தைய தொலைவிட்டு இங்கே மறுபடியும் வீட்டுக்கு ஒம்பது மணிக்கு வந்து அவங்க அப்பா ஜிஹெச்சில் போய் பார்க்குறேன்னு போனார். இங்கே அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் எல்லாம் தொலைவிட்டு வந்தோம். கடைசியில் ஜிஹெச்சில் தான் அந்த பொண்ணு. அது தெருவில் வந்து இங்கேருந்து அது அது வரையிலும் இந்த குழந்தைங்க தான் இங்கே எல்லாமே விளையாடும். மணி மணியாட்டம் பேசுங்க அந்த குழந்தைங்க தான். பொண்ணு.
எங்களுக்கு அது ஒரு இழப்பு இந்த தெருவுக்கே. அந்த பிள்ளைய ரெண்டும்.
ஆமாம், எங்களால் ஜீரணிக்கவே முடியல. முந்தா நேற்று எடப்பாடி வந்தப்போ கூட கூட்டிகிட்டு வந்தாங்க, பரவாயில்ல. ஆனால் வந்தாச்சு. அப்போ வந்து கும்பல் அவ்வளோக்கு இல்லை, அதனால வந்துட்டாரு. இதில் வந்து இப்போ கும்பலில் போய் நரிசலில் கரெக்டாக மாட்டினால தான் குழந்தைங்க இப்படி தவறிடுச்சு.
இது ஒரு எங்களுக்கு இந்த தெருவுக்கு ஒரு இழப்புங்க.
தெருவுக்கே ஒரு இழப்பு. அதுவும் நாங்கள் ஒவ்வொரு ஆஸ்பத்திரி போய் தொலைவி இந்த வயசு சொல்லி கேட்குறப்ப இங்கெல்லாம் பத்து வயசுக்கு மேலே தான் இருக்கு குழந்தைங்களாம் இருக்குது, பொம்பளை பிள்ளைங்க.
இருக்குதுன்னா என்ன,
சின்ன குழந்தைங்க மூணு வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசுலாம் எதுவும் இல்லை. நீங்கள் ஜிஹெச்சில் போய் பாருங்கவுமே எங்களுக்கு பகீர்னு ஆயிடுச்சு.
அந்த பிள்ளை ஸ்கூல்லேயே ஃபர்ஸ்ட்லேயெல்லாம் பார்த்தா இந்நேரம் ஜே ஜேன்னு கிடக்குங்க. போய் அந்த பிள்ளைகள எங்களால் பார்க்க முடியல. நாங்கள் போகிறக்குள்ளேயே அடக்கம் பண்ணிட்டாங்க.
அதுக்குள்ளே புதைச்சிட்டாங்க.
வந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதுக்கு நாட்சி நீயே எங்க ராசா.
பத்து வருஷமாக எனக்கு தெரியும். இந்த வீட்டுக்கு நாங்கள் குடி வந்து பத்து வருஷம் ஆகுது இந்த தெருவுக்கு. செல்வி இது பே அவங்க அம்மா பேர், அவர் பேர் பெருமாள், அவங்க அப்பா பேர். இவங்க வீட்டில் நாலு குழந்தைங்க. பெரிய பொண்ணு, மொத்தம் மூணு பொண்ணு ஒரு பையன். அதில் வந்து ரெண்டாவது குழந்தையும் மூணாவது குழந்தையும் தான் தவறிட்டாங்க. பெரிய பொண்ணு வந்து டென்த்து படிக்குது, இது வந்து அஞ்சாவது ஒன்றும் மூணாவது ஒன்றும் படிக்குதுங்க. பையன் வந்து பால்வாடி இதுக்கு போயிட்டுருக்கான். நேற்று விஜய் வரான்னு சொல்லிட்டு அந்த பெரிய பிள்ளை வந்து ஆர்வமாக இருக்கும் விஜய் மேலே. சரின்னு வேடிக்கை பார்க்க போகலான்னு போனாங்க. கூட்ட நெரிசலில் போய் சிக்கி மூச்சு திணறி இப்படி ஆயிட்டாங்க. குழந்தைங்க தவறிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க. அது தெருவில் வந்து இங்கேருந்து அது அது வரையிலும் இந்த குழந்தைங்க தான் இங்கே எல்லாமே விளையாடும். மணி மணியாட்டம் பேசுங்க அந்த குழந்தைங்க தான். அந்த பெரிய பொண்ணு கூட அவ்வளோக்கு பேசாது, இந்த ரெண்டு பொண்ணும் தான் அவ்வளோ தூரமாக பேசுங்க. தெருவில் வந்து யாரையுமே எதுவும் பேசாதுங்க. மாமா அத்தைன்னு தவிர்த்து வேறு எதுவுமே கூப்பிடாதுங்க. அப்படி ஒரு இதாக பேசுங்க. நேற்று மத்தியானம் நாலு மணி வரல மூணு மணி வரல எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் விளையாண்டுட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அங்கே பக்கத்து வீட்டில் ஒரு பொடுசு இருக்குது, அவங்களோட தான் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்துச்சு. சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே தான் அங்கே போனாங்க மீட்டிங் பார்க்கறதுக்கு. போயிட்டு நைட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வந்து பார்க்க வெளியே வரப்போ அவங்க அம்மாவுக்கு மூச்சு லோ லோ ப்ரெஷர் இருக்கவும் மூச்சு திணறல் ஆயிருக்கு. சரின்ட்டு வெளியே வந்து பார்க்குற குழந்தைய காணோம். சரின்ட்டு அங்கே எல்லாம் குழந்தைய தொலைவிட்டு இங்கே மறுபடியும் வீட்டுக்கு ஒம்பது மணிக்கு வந்து அவங்க அப்பா ஜிஹெச்சில் போய் பார்க்குறேன்னு போனார். இங்கே அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் எல்லாம் தொலைவிட்டு வந்தோம். கடைசியில் ஜிஹெச்சில் தான் அந்த பொண்ணு நியூஸில் பார்த்து தான் எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. நைட்டு விடிய விடியெல்லாம் அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் குழந்தைங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு அன்பாக அரவணைப்பாக தெருவில் எல்லாத்துக்கிட்டையுமே விளையாடுவாங்க, பண்ணுவாங்க, செய்வாங்க. ஒரு நாளும் ஒரு இது சொல்ல முடியாது குழந்தைங்கள பற்றி.
ரெண்டு பிள்ளைங்களுமே நல்லா படிக்கிற பிள்ளைங்க
நல்லா படிக்கிற
நல்லா ப
தான்.
பிள்ளைங்க,
பெரிய அந்த பேரு ரெண்டாவது பொண்ணு அவ்வளோ படிக்கிற பொண்ணு, நல்ல
அப்படி படிக்கிற பொண்ணு,
ஸ்கூலே ஃபர்ஸ்ட்டா வர மாதிரி நல்லா படிப்பாங்க.
பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு.
அப்படி படிக்கிற பொண்ணு.
எங்களுக்கு அது ஒரு இழப்பு இந்த தெருவுக்கே அந்த பிள்ளைய ரெண்டும்.
ஆமாம், எங்களால் ஜீரணிக்கவே முடியல.
இனி இப்போ அதாவது இனி வந்து மற்ற பேரண்ட்ஸுக்கு இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறது நீங்க
இனிமேல எங்கேயும் போக கூடாதுங்க.
தயவுசெய்து குழந்தைங்கள கூட்டிட்டு போக
இனிமேல் தயவு
பிள்ளைகள கொண்டுட்டு
வேணாம்.
செய்து
அதுதான் நாங்க கேட்கறது.
எந்த இடத்துக்கும் போக கூடாது, அதுதான் முக்கியம்.
எந்த குழந்தைய தயவு செய்து குழந்தைங்கள எந்த பக்கமும் கூட்டிகிட்டு போக வேணாம்.
போதும், இதே எல்லாத்துக்கும் இந்த கரூருக்கு ஒரு பாடம்.
நான் மீட்டிங் போகிறப்பயே சொல்லுவேன், எந்த தய நம்மளே போகிறோன்னா கும்பல் இருந்ததுன்னா ஒதுங்கி வந்துருங்க, ஒதுங்கி வந்துருங்கன்னு சொல்லுவேன்.
ஆ. ம்.
முந்தா நேற்று எடப்பாடி வந்தப்போ கூட கூட்டிகிட்டு வந்தாங்க, பரவாயில்ல. ஆனால் வந்தாச்சு. அப்போ வந்து கும்பல் அவ்வளோக்கு இல்லை, அதனால வந்துட்டாரு, வெளியே வந்துட்டோம். இதில் வந்து இப்போ கும்பலில் போய் நரிசலில் கரெக்டாக மாட்டினால தான் குழந்தைங்க இப்படி தவறிடுச்சு.
இது ஒரு எங்களுக்கு இந்த தெருவுக்கு ஒரு இழப்புங்க.
தெருவுக்கே ஒரு இழப்பு.
ஏன்னா ரொம்ப ஜாலியா விளையாடுங்க.
எங்களுக்கு அந்த குழந்தைகளை விட்டு என்னால இருக்கவே முடியல.
எனி டைம் நல்லா ஜாலியா தான் இருக்குங்க.
எனி டைம் யார் வீட்டில் வேணாலும் வந்து பேசுங்க, விளையாடுங்க.
ஆ, அவ்வளோ அந்த புள்ள அவ்வளோ ஒரு டேலண்டான புள்ள,
ஒருத்தர் வீட்டில் இல்லைனாலும் ஒருத்தர் வீட்டில் அவங்க அம்மா வந்து கோகிலா அப்படின்னு கத்தும், இல்லைன்னா சின்ன பொண்ணுன்னு வந்து வெளியே வந்து கூப்பிடுவாங்க.
சின்ன பொண்ணு.
அம்மா நான் இங்கே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுவாளுங்க வெளியே வந்து.
அந்த அளவுக்கு
அப்படி ஒரு பிள்ளைங்க அந்த பிள்ளைங்க.
அப்படி ஒரு பிள்ளைங்க.
எங்களுக்கு அது இந்த தெருவுக்கு அதே எங்களுக்குள்ள ஒரு சோகம்.
எங்களால் அதுதான் ஜீரணிக்கவே முடியல.
மீண்டுக்கு எங்களால வரவே முடியல அதுல இருந்து.
ஏதோ ஒரு பிள்ளைங்கனாலும் காப்பாத்திடுவோம் தான் நினைச்சோம்.
ஆ காப்பாற்றி நான் ஒரு பிள்ளைங்க தான் தவறி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனா ரெண்டு பேருமே போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து இருபது நிமிஷத்துலேயே மறுபடியும் இன்னொரு பிள்ளைங்க தவறி இருக்குன்னு மறுபடியும் நியூஸில்.
எங்களால அது அந்த இடத்துக்கு இன்னும் போயிட்டு வந்ததுலேருந்து எங்களால இன்னும் மீண்டே வர முடியல.
என்னடா ரெண்டு பிள்ளைங்களுமே கடவுள் கை விட்டாருன்னு தான் எங்களுக்கு.
அவங்க ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து போய் நாங்கள் பார்க்க முடியல.
அவங்க ஊர் எந்த ஊர்?
கடவுர்
கடவூர் போய் அந்த பிள்ளைகள எங்களால பார்க்க முடியல.
பாக்க
நாங்கள் போறதுக்குள்ளேயே அடக்கம் பண்ணிட்டாங்க.
அதுக்குள்ளே புதைச்சிட்டாங்க.
அவங்க எத்தனை வருஷம் இங்க இருக்கு?
அவங்க இங்கே வந்து பத்து வருஷமா இருக்காங்க.
பத்து வருஷம்.
எல்லாருமே ஒரே இது ஃபேமிலி மாதிரி தான், எல்லாம் ஒரு இதுதான், எல்லாமே ஒத்துமையாக இருப்பாங்க.
எல்லாம் ஒரே இதாக தான் இருக்கு.
எதுனாலும் முன்ன வருவாங்க.
அவங்க அம்மா இவங்க வீட்டில் தான் பீஸு எடுத்துகிட்டு வந்து தைக்குது.
இப்போ எடுத்து தைக்கிறேன்.
வீட்டில் கஷ்டப்பட்டு தான் அது பிள்ளைங்களை காப்பாற்றுது.
கஷ்டப்பட்டு தான் பிள்ளைங்களெல்லாம் காப்பாத்துச்சுதான். ரெண்டு பேருமே கஷ்டப்படுற ஃபேமிலி.
என்ன சொல்கிறது, எங்களுக்கெல்லாம் ஒரு மனசே ஒரு ஆதங்கம் இன்னும் குறையல.
கஷ்டப்பட்டு தான் காப்பாற்றுறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கோசரம் தான் நாங்கள் அவ்வளோ தூரம் இன்னைக்கு இல்லை இல்லையே.
நேற்று இந்நேரம் விளையாண்ட பிள்ளைங்க இன்னைக்கு இந்நேரம் இதில் போய் படுத்துருக்குதுங்கன்னா என்ன?
அதுவும் நாங்கள் ஒவ்வொரு ஆஸ்பத்திரி போய் தொலைவி இந்த வயசு சொல்லி கேட்குறப்ப இங்கெல்லாம் பத்து வயசுக்கு மேலே தான் இருக்குங்க குழந்தைங்கள்லாம் இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க மூணு வயசு அஞ்சு வயசு ஏழு வயசுலாம் எதுவும் இல்லை. நீங்கள் ஜிஹெச்சில் போய் பாருங்கவுமே எங்களுக்கு பகீர்னு ஆயிடுச்சு.
அந்த பிள்ளை ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டாக வருவா அந்த சின்ன பொண்ணு. அப்படி படித்த பொண்ணு,
எல்லா விளையாட்டு போட்டியும் சரி எல்லாத்துலயுமே கலந்துப்பா.
எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே கலந்துக்குவா, அவார்டு வாங்குவா, டான்ஸ்லேருந்து எதுக்குமே எல்லாத்துலேயும் கலந்துக்குவா.
எல்லாத்துலேயுமே அவள் அவார்டு வாங்கினவ. எல்லாமே ஒரு எதுவுமே வீட்ல எல்லாம் பார்த்தா இந்நேரம் ஜே ஜேன்னு கிடக்குங்க. இப்போ பாருங்க எப்படி கிடக்குன்னு வீடு.
தெருவே ஜே ஜேன்னு இருக்கும்.
ஆ,
பிள்ளைங்கன்னு இருந்துட்டா எல்லாமே ஜே ஜேன்னு இருக்கும்.
அப்படியே அங்கே அத்தை எங்கள் அத்தையும் ஒடியாருவாங்க.
இப்போ வீ தெருவே இப்போ கப்பு சுப்புன்னு இருக்கும்.
விரிச்சோன்னு இருக்கும்.
இந்த இடத்துல நான் இருந்தேன்.
ஆ.
இந்த இடத்துல தான் நான் கீழே விழுந்தேன். விழுந்து தட்டு தடுமாறி எந்திரிச்சு இது மேலே ஏறி உட்காந்துருந்து மேலே இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாரும் கீழே ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து போகிறாங்க. ஸோ வந்து மக்கள் மட்டும்தான் அவங்களுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டாங்க தவிர போலீஸு யாருமே இல்லை. இங்கே மெயின் பிரச்சனையே வந்து ப்ரொடக்ஷன் கரெக்டாகவே இல்லை. ஏன்னா இந்த சின்ன ரோடு, இந்த ரோட்டில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு அவங்க பதினஞ்சாயிரம் பேர் கணக்கு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரம் பேர் இந்த சின்ன ரோட்டுக்குள்ளே எப்படி அடக்க முடியும் உங்களால்? ஸோ வந்து போலீஸ் ரெண்டு மணி நேரமாக யாருமே இல்லை. கிட்டத்தட்ட எல்லா க்ரௌடும் கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் போலீஸே வந்து இங்கே எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ எல்லாருமே போயிட்டாங்க. நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம். நிறைய பேர் இறந்துட்டாங்க, நிறைய பேர் மயக்கம் போட்டு இருந்தாங்க.
ஸோ இந்த பகுதியிலேருந்து அந்த
ஸோ இந்த பாருங்க, இந்த இடம்லாம் டிச்செல்லாம் க்ளோஸே இல்லாமல் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல பர்மிஷன் கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த இடம்லாம் நீங்கள் செக் பண்ணியிருக்கணும்ல, எதுவுமே செக் பண்ணலை.
ஆ.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா பக்கம் பைக் இருக்குது. நீங்கள் பர்மிஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா பைக்கோ காரோ எதுவும் நிப்பாட்டி இருக்கக்கூடாதுல்ல. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டுட்டீங்க. செம்மறியாடு விட்ட மாதிரி எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்டீங்க. விட்டுட்டு இங்கே வெளியே போகிறதுக்கு எங்களுக்கால எதுவுமே முடியல. எப்படி நாங்கள் வெளியே போவோம்? ஸோ இதே நீங்கள் லைட் ஹவுஸில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஏன்னா நாலு பக்கமும் டிவைடர் இருக்குது, நாலு பக்கம் வழி இருக்குது. அப்படிங்கிறப்ப நாங்கள் வெளியே போயிருப்போம். ஆ கோடையம்பட்டியில் கொடுத்துருக்கலாம். நீங்களாக தான் இந்த இடத்த கொடுத்தீங்க. இவங்களா வந்து சூஸ் பண்ணி கேட்கவே இல்லை. ஸோ இங்கே வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் பார்க்கணும் தான் வந்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஃபாக நீங்கள் தானே ஹேண்டில் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, விஜய் லேட்டாக வந்துட்டாருன்னா எல்லாமே தெரியும்ல உங்களுக்கு, எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இது வந்து ஒரே லென்த் ரோடுங்கிறப்ப விஜய் வந்து சென்டராக இருந்து பேசாருங்கிறப்ப அங்கேருந்து விஜய் பார்க்கணும்னு கும்பல் வந்து டம்ப் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப கும்பல் டம்ப் பண்ணுறப்ப மூச்சு விட முடியல. அப்படிங்கிறப்ப வெளியே வர்றாங்க. ஆக்சுவலாக நானே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மூச்சு விட முடியாமல் இருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக நான் வெளியே வந்தேன். கடைசியில் நானும் மாட்டிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் மாட்டிக்கிட்டாங்க. இந்த இடத்துக்குள்ள உள்ள விழுந்து பத்து பேர் இதுக்குள்ள கிடக்குறாங்க.
இந்த இந்த
இந்த இந்த டிச்சுக்குள்ள பத்து பேர் கிடந்து இதுக்கு மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி போறாங்க.
நாங்கள் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம், குழந்தைய வச்சு, பச்சை குழந்தைய வச்சு நின்றுட்டு இருந்தோம். அங்கே நின்னா டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். அவங்க வீட்டுக்காரர் இருந்துட்டு அக்கா மேலே ஏறுங்க அப்படின்னா எல்லாம் மேலே ஃபுல்லாக நின்றுக்கிட்டு இருந்தோம். இதுலேயும் பசங்கெல்லாம் ஃபுல்லாக ஏறிட்டாங்க. இந்த மரத்தில் ஏறிட்டாங்க, இந்த இதில் ஏறிட்டாங்க, எல்லா பசங்க ஏறிட்டாங்க. விஜய் முனியப்பன் கோயிலுக்கிட்ட வராருன்னு நினச்சது ஒரு பையன் இந்த இது மேலே ஏறிட்டான், கம்பி மேலே ஏறிட்டான்.
இந்த இந்த கம்பத்து மேல.
இந்த கம்பி மேலே ஏறினவனை தான் கரண்ட் ஆஃப் பண்ணாங்கிறாங்க. அது உண்மை இல்லை. அவர் அங்கே முனியப்பன் கோயிலுக்கிட்ட இருந்து வரையிலேயே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஓ.
விஜய் மேலையெல்லாம் தப்பே சொல்லக்கூடாது.
இல்ல இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேல நிறைய பேர் ஏறினாங்க, அதுக்கப்புறம் தான் கரண்ட் கட் பண்ணாங்க அப்படின்னு.
அதெல்லாம் இல்லை, அதுக்கப்புறம் தான் கரண்ட்டை கட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்லேயே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த பையனை வந்து இறங்குங்க, அப்பதான் சார் வெளியே கண்ணாடி நீக்குவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பையன் இறங்குனவனை தான் சார் கண்ணாடி நீக்க சொல்லி சொன்னாங்க.
கரண்ட் ஆஃப் ஆனதுனால தாங்க சார் பின்னாடி இருந்தவங்க தள்ளி அந்த பையன் போட்டு மிதிச்சு, ஒன்றரை வயசு பையன் இப்ப இறந்துட்டான்.
அதுக்கப்புறமா எல்லாமே உழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. பையன்
ஓ.
போயிட்டு மிதிச்சு இப்போ அவங்களும் ஒருத்தங்க பக்கத்துல கொடுத்து புடிச்சு குழந்தையே போட்டு மிதிச்சுட்டாங்க.
அந்த பையன் இறந்து போயிட்டான். குழந்தை இறந்துருச்சுங்க, குழந்தை இறந்துருச்சு. இப்ப குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆகுது.
எந்த என்ன வயசு குழந்தை?
இப்ப இப்பதான் மாலை போட்டு மரியாதை பண்ணிட்டு வரோம் அந்த பையனுக்கு. இப்ப தூக்கிட்டு போறாங்க, சமாதி பண்றதை தூக்கிட்டு போறாங்க.
வீடு இங்கதான்.
அவங்க வீடு தான் அங்க இந்த இதுகிட்ட, இந்த சந்தில பின்னாடி சந்து
என்னாச்சு குழந்தை?
ரோடெல்லாம் ஃப்ரீயா தாங்க சார் இருந்துச்சு.
கும்பலா இருந்திருக்குங்க சார். அந்த மரத்து மேல ஏறி இருக்கிறாங்க.
சரி.
மரத்து மேல ஏறினது எல்லாம் அப்படியே உளுந்துட்டாங்க. வண்டி உளுந்த மாதிரி அப்படியே சட சடன்னு உளுந்து அப்படியே இதாகி போச்சு. அந்த புள்ள குழந்தைய தூக்க மேலே யார்ட்டையா கொடுக்கலான்னு தூக்கி கொடுத்துருக்குது. அவர் தூக்கினவர் பேலன்ஸ் தாங்க முடியலன்னு கீழே போட்டாரு. அதை குழந்தையெல்லாம் மேய்ச்சிட்டாங்க. மேய்ச்சது குழந்தைக்கு வயிற்றுல நல்லா அடி விழுந்துருச்சு, மண்டையில எல்லாம் வந்து மூக்குல ரத்தம் வந்துருச்சு. உடனே ஆம்புலன்ஸுக்கு தூக்கிட்டு வந்திருக்கிறேன். ஆம்புலன்ஸில் பிடிக்க போகிறதுக்குள்ளேயே பையன் இங்கே உயிர் போயிடுச்சு.
அது இல்லாம ஆம்புலன்ஸ் வர வரங்க சார் எல்லாம் பின்னாடி இருக்கிறீங்களா முன்னாடி இருக்கிறீங்களா இடம் விடணுன்ட்டு பின்னாடி பின்னாடி போயிட்டாங்க. அதனால அதுலயும் கொஞ்சம் அந்த ரோடு ஃப்ரீயா தான் இருந்துச்சு. இந்த ரோட்ல எந்த ஆம்புலன்ஸ் பத்து ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னாங்க.
இவர் எடப்பாடி வந்தப்ப இவ்வளோ ஒரு பிரச்சனை இல்லை. ஸ்டாலின் வந்தாரு, இல்லைன்னு சொல்லல.
ரெண்டு பேரும் மீட்டிங் போட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸ்டாலின் வந்தாரு, எல்லாம் எல்லாத்துக்குமே எல்லாம் நல்லதான் பண்றாங்க, இல்லைன்னு சொல்லல. என்னன்னா ஒரு ஆவலம் என்னன்னா நடிகர் வராரு, விஜய் வராருங்கிற ஒரு ஆவலத்துல தான் எல்லாம் வந்தாங்க. ஆனா திருப்பூர்காரங்களாமா இங்க இருந்தவங்களுக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு தான் வேல் சம்பரத்துல அடி விழுந்துருக்குது. மற்ற ஊரெல்லாம் வந்து இந்த ஆண்டாங்கோயில், கோயந்தபாளையம், விஸ்வநாதம்புரி, சத்திரம், இங்கேருந்து திருப்பூர் இவங்களுக்கு தான் பலமாக அடி விழுந்துருக்குது.
அடின்னா அந்த கூட்டத்துல விழுந்த சொல்றேன்.
கூட்டத்தில் உளுந்ததை அடியெல்லாம் மேய்ச்சிருக்கிறாங்க. அப்புறம் நேற்று ஒரு கர்ப்பிணி பொண்ணை போட்டெல்லாம் மேய்ச்சிட்டாங்க, இங்கேயே போட்டு மேய்ச்சிட்டாங்களாமா. இப்போ அந்த பையன் சொன்னது அதுதான், கர்ப்பிணி பொண்ணை மேய்ச்சிட்டாங்க. அப்புறம் செருப்பு தூக்கி பசங்கெல்லாம் மைனர் பசங்க மேலேருந்து செருப்பு தூக்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க, கொடியை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க விஜய் மேலே.
யார் மேல?
வண்டி நின்றுட்டு இருந்துச்சு, அப்போ செருப்பு தூக்கி போடுறதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டானுங்க எல்லாமே. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார், அவர் மேலே எல்லாம் தப்பே இல்லை, விஜய் மேலாம் தப்பே இல்லை.
போலீஸ் ப்ரொடெக்ஷன் கம்மியாக தாங்க சார் இருந்துச்சு.
ஆ.
கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாம்.
அவர் வந்து ஒரு
இல்லைன்னா ரோடு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி ஒரு
ஐநூறு
பிரச்சனை என்ன
பைபாஸோ ஐநூறு பத்தாயிரம் பேத்துக்கு ஐநூறு இருபத்தஞ்சாயிரம்
போலீஸ் இருந்தாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்,
பேர் வந்திருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. பத்தாயிரம் பேத்துக்கு ஐநூறு போலீஸ் ப்ரொடெக்ஷனுங்கிறது கம்மியாக தாங்க சார்.
அவங்க அவங்க வேலையை தான் பார்த்தாங்களா போலீஸ்காரங்க ஒண்ணு.
அந்த ரோட்ல தாங்க சார் நிறைய நான் ஒர்க்குக்கு போயிட்டு நான் அப்பதான் வந்தேன்.
ஆனா யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ஐநூறு பேர் அங்க கொஞ்சம் கம்மியா அங்க இருந்தா போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. இங்க கொஞ்சம் அவங்க பிளாக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சிருக்காது.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு eight nine two double five three seven eight six two.